நம்ம எல்லார் வீட்லேயும் சம்பு கண்டிப்பாக இருக்கும். சம்புக்கு என்ன பண்ணுவோம், ஏதாவது சின்னதாக ஒரு ஆஃப் ஹெச்பி மோட்டர் போட்டிருப்போம். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், டேங்க்குக்கு ஏற்றுவோம், எதுக்காக வந்து ஏற்றிப்போம். கரெக்டாக நான் என்ன சொல்கிறேன், வெறும் twenty four volt submersible pump இருக்குது, சோலார் பம்பு. டேரெக்டாக சோலார் பேனலே ஓடும். ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ் பேனலில் ரெண்டு பேனலில் ஓடும். அதே மாதிரி one three twenty five watts watts panel ஒரே ஒரு பேனல் போட்டால் ஓடும். இல்லை up to five hundred watts panel ஒன்றே ஒன்று இருக்குன்னா அது கூட சப்போர்ட் பண்ணும். இது வாட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து டூ ஃபிஃப்டி வாட்ஸ் உள்ள அந்த சப்மர்சிபிள். இது கிட்டத்தட்ட எயிட்டிலேருந்து ஒன் தேர்ட்டி ஃபீட் வரைக்கும் உங்களுக்கு வந்து தண்ணி வந்து பம்ப் பண்ணும். இது வந்து பேட்டரி இல்லாமல் டேரெக்டாக இயங்கிறதுனால உங்களுக்கு வந்து வரக்கூடிய டேரக்ட் ச சன்லைட் வச்சு தான் இயங்கும். அதனால் அதிகபட்சம் ஒரு ஒரு எண்பது அடிக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போவுமே இறச்சி கொட்டிகிட்டே இருக்கும். எந்த மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, மேகம் கிராஸ் பண்ணுறது எதுவுமே இல்லாமல் எந்த நேரத்துலையும் இந்த பம்பு ஒர்க் பண்ணிட்டுருக்கும். அது மட்டும் இல்லை, இது நீங்கள் வந்து மின்சாரத்தில் கொடுக்க வேண்டாம், டேரெக்டாக சோலார் பேனல் மட்டும் கொடுத்தா போதும். நோ பேட்டரி, எந்த கண்ட்ரோலர் எதுவுமே தேவையில்லை, நடுவில் எதுவுமே தேவையில்லை. இது மட்டும் ஒரே சுவிட்ச் கண்ட்ரோல் மட்டும் கொடுத்துட்டுனா போதும். எம்சிபி பிரேக்கர் மேலே ஆன் ஆஃப் மட்டும் கொடுத்துட்டா போதும். இப்போ நான் சொன்ன அந்த டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் பம்ப் பார்த்தா வெறும் பம்ப் மட்டும்தான். இதுக்கு நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் பேனல் உங்ககிட்ட இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இல்லை இதுக்காக நீங்கள் புதுசாக வாங்கினாலும் லிங்க் கொடுத்துருக்கேன், அதுவும் கொடுத்துருக்கேன், வாங்கிக்கோங்க. Three twenty five watts panel, ஒரு டூ ஃபிஃப்டி வாட்ஸ் பேனல், இல்லை ஹண்ட்ரட் வாட்ஸ் பேனலாக இருந்தால் மூணு பேனல், ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ் பேனலாக இருந்தால் ரெண்டு பேனல், இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் வாட்ஸ் பேனல் ஒரே பேனல் இருந்தாலும் தாராளமாக ஓடும். இது வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து செகண்டரி சாய்ஸாக வைங்க. மெயினாக இப்போ எப்போவுமே இறச்சி கொண்டு ரெகுலரான மோட்டர் இருக்குது, கரண்ட் இல்லை அப்படிங்கும்போது டக்குனு இது இந்த மோட்டர் வேலை செய்யும். ஆபத்தான சுச்சுவேஷனில் உங்களுக்கு வருதா புயல், அந்த புயல் என்ன புது புது புயல் புயல் பேர்லாம் இருக்கிறாங்களா, அப்புறம் அவங்க கரண்ட்டே ஆஃப் பண்ணுவாங்க முதல்ல. இதுதான் கை கொடுக்கும் உங்களுக்கு, பார்த்துங்க. இது பெரிய மேட்டரும் கிடையாது, ஒரு ஐயாயிரக்குள்ளே தான் இருக்க போகுது இல்லையா? ஐயாயிரம் ஏழாயிரக்குள்ளே தான் அமௌண்ட் இருந்தால் இருக்கலாம். பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க, ஒவ்வொரு ரேட் மாறிட்டே இருக்கும். இதனுடைய Amazon Buying Link வந்து அஃபிலியேட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட் கமெண்ட்லையும் கீழே பின் பண்ணிருக்கேன். இது இல்லாமல் நிறைய ப்ராடக்ட் லிங்க்ஸும் கொடுத்துருக்கேன். Solar so solar panel, charger controller, battery, அப்புறம் வந்து டோலோட்டு டிசி ஃபேனு, இது மாதிரி ceiling fan, pedestal fan, B L D C fan எல்லாமே கொடுத்துருக்கேன். எது தேவையோ பார்த்து வாங்கிக்கோங்க.